கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நாம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவில் சொல்லப்பட்ட நாற்பத்தி ஒன்பது விடயங்கள் பற்றி தொடர்ச்சியாக காணொலியாக பார்த்து வருகிறோம். அதுல இன்னைக்கு என்ன விடயங்கள் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் மீது பிரதானமாக வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆடு மாடு மேய்க்க சொல்றாங்க, அதெல்லாம் அரசு தொழிலாக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே வந்து படிச்சவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடு மேய்க்கணும் அப்படின்னு சொல்றாரா திரு seeman அவர்கள்? அப்ப படிக்காதவங்க படிச்சவங்களுக்கெல்லாம் வித்தியாசம் இல்லையா, மக்களை பின்னோக்கி அழைச்சிட்டு போறாரு அப்படின்ற மாதிரியான பல மாதிரியான விமர்சனங்களை அள்ளி தெளிக்கக்கூடிய இந்த சமூகத்துல நாங்க ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு மட்டும் அரசு வேலை அப்படின்னு சொல்லல, அந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கும் அரசு வேலை, அதனை வந்து தொழிற்சாலைகள்ல அந்த மாடுகளின் மூலம் பெறப்படுற அந்த பால், இதன் மூலமாக அதை தொழிற்சாலைப்படுத்தக்கூடிய வேலையில படித்தவர்களும் ஈடுபடக்கூடிய அந்த வேலை வாய்ப்புகளும் வழங்குகிறோம் அப்படின்ற மாதிரி ஆட்சி வரைவு பல விஷயங்களை சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து வானூர்தி வரையும் துறைமுகம் வரைக்கும் தமிழர்கள் எந்த அளவுக்குள்ள சிறந்து இருந்தாங்க அந்த காலத்துல. ஆகவே வந்து நாங்க வந்து ஆடு மாடை மட்டும் கவனம் செலுத்தல, நாங்க வந்து வானூர்தி முதல் துறைமுகம் வரை வந்து அனைத்து துறைகளையும் தமிழர்கள் சாதிக்க வேண்டும், மேம்பட்டு இருக்க வேண்டும் என்பதை தான் முன்னிலைப்படுத்துகிறோம் என்பதை எடுத்துரைக்கக்கூடிய வகையில தான் இந்த வானூர்தி துறைமுகங்கள் அப்படின்ற விடயங்கள்ல நாம் தமிழர் கட்சி என்னென்ன மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்றதை இந்த காணொலியில நம்ம முழுமையாக பார்க்க போறோம். அதுல முதல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாட்டினுடைய சுற்றுலா தொழில் பொருளாதார வளர்ச்சிக்கு வானூர்தி போக்குவரத்து அப்படின்றது மிகவும் முக்கியமான விஷயம். தமிழகத்துல வானூர்தி போக்குவரத்தை விரிவாக்கம் செய்ய தேவையான நடவடிக்கையை நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றும் என்பதை ஒரு முக்கிய வாக்குறுதியாக கொடுத்திருக்காங்க. சுற்றுலா வளர்ச்சி அப்படின்றாங்க. சுற்றுலா மற்றும் பொருளாதார வளர்ச்சியை பெருக்கும் விதமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, மதுரை, தூத்துக்குடி, சேலம் ஆகிய விமான நிலையங்களை விரிவாக்கம் செய்வோம் அப்படின்வாங்க. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தின் முக்கிய நகரங்கள், சுற்றுலா தலங்கள் அந்த இடங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உள்நாட்டு விமான போக்குவரத்தை ஏற்படுத்தி தருவதற்கு மத்திய அரசிடம் வந்து பாத்தீங்கன்னா வலியுறுத்தி நாங்கள் அதை பெற்றுக் கொடுப்போம். சுற்றுலா தலங்களுக்கெல்லாம் வானூர்தி இல்ல போகக்கூடிய அந்த ஏற்பாடுகள்லாம் இருந்தால் இன்னும் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து அதிகம் வருகை புரிவாங்க. ஆகவே அந்த வேலைகள்லாம் நாங்கள் செய்து கொடுப்போம் அப்படின்ற ஒரு உறுதியை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு சொல்றாங்க. அது மட்டுமல்லாமல் வான்வெளி ஆராய்ச்சி, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, தமிழர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இந்த விண்வெளி ஆராய்ச்சியில எல்லாம் சிறந்து இருந்தாங்க.
இந்த அணு ஆராய்ச்சி, விண்வெளி ஆராய்ச்சி, கோள்கள் கண்டுபிடித்தது, அந்த மாதிரி நம்மளுடைய தமிழர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே மிகவும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தாங்க. ஆகவே தமிழ்நாட்டுல வானவியல் அறிவியலில் தேர்ச்சி பெற்றுள்ள மாணவர்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு அடையாளம் காட்டுகிறது. இதுல பலர் வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க அப்படின்றது தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒரு அவல நிலை. இவ்வளவு படிச்சும் அதுல வேலை வாய்ப்பு இல்லை என்பது எவ்வளவு மிகப்பெரிய ஒரு சிரமமான விஷயம்னு பாருங்க. இவர்களின் ஆற்றலை பயன்படுத்த மத்திய அரசினுடைய துணையுடன் வான்வெளி பயிற்சி மையம் உருவாக்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றாங்க. இந்த வேலை இல்லாம படிச்சுட்டு விண்வெளி சம்பந்தமாக, வானூர்தி சம்பந்தமாக படிச்சுட்டு ஏரோசிஸ்ட் அந்த மாதிரி படிச்சவங்களாம் இன்னைக்கு வேலை இல்லாம இருக்காங்க. அதற்காக பயிற்சி மையங்களை நாங்கள் மத்திய அரசின் உதவியுடன் தமிழ்நாட்டில் ஏற்படுத்துவோம் அப்படின்றாங்க. கோவில்பட்டி, நெய்வேலி, வேலூர், செட்டிநாடு, கயத்தாறு, உளுந்தூர்பேட்டை, சோழவரம் இந்த இடங்கள்லாம் உபயோகத்தில் இல்லாத அந்த வானூர்தி ஓடுதளங்களை செயல்பாட்டிற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வருவோம் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வானூர்தி இயக்க பயிற்சி, மாணவர்கள் பயிற்சி, தேர்ச்சி ஆய்வு கூடம் உட்பட அனைத்து வசதிகளையும் நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தி தருவோம் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்றாங்க. இவை தனியார் வானூர்திகளினுடைய நிறுவனங்களுக்கும் இங்க பயன்பாட்டிற்கு அனுமதி அளிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து மிகவும் தெள்ள தெளிவாக சொல்றாங்க. இப்படியெல்லாம் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா வானூர்தி நிலையங்களுக்கு குறிப்பாக இந்த சுற்றுலா தலங்கள்ல இருக்கக்கூடிய இடங்கள்ல வானூர்தி பயன்படக்கூடிய வகையில போக்குவரத்து வசதியையும், அது மட்டும் இல்லாமல் அதை படிப்பதற்கு எளிதான ஆய்வுக்கூடங்கள், பயிற்சி மையங்கள் இதையெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மத்திய அரசின் உதவியுடன் புதிதாக கட்டமைப்போம் அப்படின்ற ஒரு முக்கிய விஷயத்தை எடுத்துரைக்கிறாங்க. அதே போல துறைமுக கொள்கை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பேசுறாங்க. என்னன்னா, தமிழர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கப்பல் கட்டி வர்த்தகம் செய்தவர்கள் அப்படின்ற ஒரு பெருமை இருக்கு. ஏன்னா அண்டைய நாட்டோடு பாத்தீங்கன்னா மிளகு, கிராம்பு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து கப்பல் மூலமாக வணிகம் செய்து அவர்களிடம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி, பீங்கான் இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி அந்த காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா வணிகத்தில அதிகமாக வணிகம் செய்யப்பட்டது கப்பல்ல தான். இன்னைக்கும் தொண்ணூறு சதவீதம் அதிகமாக வணிகம் வந்து ஏற்றுமதி செய்யப்படுவது, இறக்குமதி செய்யப்படுவது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கப்பல்ல தான். ஆகவே இத்தகைய கை தேர்ந்தவர்கள் தமிழர்கள். அந்த வகையில தமிழகத்துல புதிதாக பெரிய வர்த்தக கப்பல், சரக்கு கப்பல்களை கட்டக்கூடிய தொழில் கூடம் நம் முப்பாட்டன் ராஜேந்திர சோழன் அவருடைய பெயர்ல நாங்கள் திறந்து வைப்போம் அப்படின்றத நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு உறுதி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் உலகிலேயே மிக பழமையான துறைமுக நகரங்களை கொண்டது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது தமிழகம் தான். ஆகவே திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படின்பதற்கு இணங்க ஆண்டதுதான் நம்மளுடைய தமிழினம். ஆகவே சோழர்கள் காலத்துல வணிகம், போர் இது எல்லாத்துக்குமே நம்மளுடைய தமிழர்கள் இந்த கடலை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆகவே அந்த வகையில நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் கடல் வணிகத்தை மேம்படுத்தும், துறைமுகங்களை மேம்படுத்தும். நாட்டில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் இங்க துறைமுகத்துலதான் வாணிகங்கள் நடக்குது. ஆகவே சென்னை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, ராயபுரம், நாகப்பட்டினம், திருக்குவளை, தூத்துக்குடி இந்த மாதிரியான எட்டு இடங்கள்ல இன்னைக்கு துறைமுகங்கள் இருக்கு. இதையெல்லாம் நாங்கள் வசதிகளோடு மேம்படுத்தி கொடுப்போம் அப்படின்றாங்க. விரிவாக்கத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா துறைமுகங்களையும் மையமாக வச்சு கூடுதலாக வர்த்தக போக்குவரத்துக்காக சுற்றுலா படகு, கப்பல் போக்குவரத்து, அதே போல மீன் பிடிக்கக்கூடிய அந்த அம்சங்கள் அப்படின்னு இந்த வளர்ச்சிகளை நாங்கள் செய்வதற்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றாங்க. துறைமுக பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா கழிவுகள் தேங்காமல், இப்போ கழிவு நீர்லாம் வந்து கடல்ல கலக்குது இல்லையா, அதெல்லாம் கலக்காமல், கழிவுகள் தேங்காமல், இந்த சிப்பிகள், இந்த மீன்கள் எல்லாம் தூய்மையாக இருக்கக்கூடிய வகையில கடலை பாதுகாப்போம் அப்படின்றாங்க. முழுவதும் காற்று மாசு ஏற்படாத வகையில வந்து இருக்கக்கூடிய அளவுல நாங்கள் நடவடிக்கை ஏற்படுத்துவோம் அப்படின்றாங்க. இவை எல்லாம் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் செயல்படுத்தும் அப்படின்ற ஒரு உறுதியை தான் இந்த இடத்துல கொடுக்குறாங்க. அதே போல உரிமைகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, துறைமுகங்களினுடைய வளர்ச்சி அப்படின்ற பெயர்ல கரையோரம் இருக்கக்கூடிய அந்த மக்களினுடைய உரிமைகள் என்னைக்குமே மறுக்கப்படக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துல ஆஹ் மிகவும் கவனமாக இருக்காங்க. அதே போல அதற்கான தனி சட்டமும் நாங்க கொண்டு வருவோம். கடலோர பகுதிகளில் அவர்களினுடைய வாழ்வாதாரங்களை பாதிக்கப்படாமல் திட்டங்களை நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. நிலத்தடி நீர்நிலங்கள்ல பொதுமக்களுக்கான உரிமைகள் கண்டிப்பாக இருக்கணும். ஆகவே பசுமை பாதுகாப்பு முறைகள், துறைமுக தொழிலாளர்களுக்கு காப்பீடு வழங்குதல், அதே போல உலக தரத்திலான பாதுகாப்பு ஏற்பாடு, கணினி கட்டுப்பாடுகள், இவை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதில் செயல்படுத்தப்படும் அப்படின்றாங்க. ஏன்னா இப்போ ஒரு காடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் வந்து மிகவும் முக்கியமானவர்கள். அந்த மலைவாழ் மக்கள் அந்த காட்டுல வாழ்ந்தாதான் அந் அவர்கள் தான் அந்த காட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாவலர்கள். அந்த காட்டை அழிப்பதற்கு யாரையும் விடவும் மாட்டாங்க. அந்த காட்டை அழிவு ஏற்படுத்தக்கூடிய வகையில அவங்க எந்த செயலும் செய்யவும் மாட்டாங்க. அதே போல இந்த கடலுக்கு பாதுகாப்பாளர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க வசிக்கக்கூடிய ஆதி தமிழர்கள், கடலோடி மக்கள் தான். ஆகவே அந்த கடலோடி மக்களை அங்கிருந்து அகற்றிட்டு இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி இன்னைக்கு அரசாங்கம் செய்துட்டு இருக்கு. அந்த மாதிரியான வேலைகளை நாங்க செய்ய மாட்டோம். அவர்கள் அந்த இடத்திலேயே வாழட்டும். அவங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய வேலையிலும் அவர்களுக்கு பாதிக்கப்படாத திட்டங்களையும் தான் நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படின்னு ஒரு கட்சி, ஒரு அரசாங்கம் அப்படின்னு கூடிய இடத்துல இருந்து மக்களுக்கான அரசாங்கம் என்பதால் மக்களினுடைய நலனை பற்றி கவனத்தில் கொண்டு ஆட்சி செய்யும் போது மக்களையும் பாதிக்காமல் நல்ல திட்டங்களையும் கொண்டு வரக்கூடிய இந்த நோக்கம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய நல்லாட்சியினுடைய சரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தகைய சரித்திரத்தை நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் செயல்படுத்தும் அப்படின்ற ஒரு முக்கிய வாக்குறுதியை தான் இந்த இடத்துல கொடுக்குறாங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று கடல் அலைகளை எதிர்கொண்டு ஆண்ட இனம் தமிழினம். சோழர்கள் காலத்தில் வணிகம், போர் என்று கடலை ஆண்டிருக்கிறார்கள் அப்படின்ற நம்மளுடைய பெருமைகளை தான் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. புதிய துறைமுகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஏற்கனவே துறைமுக நகரங்களாக இருக்கக்கூடிய கடலூரில் புதிய துறைமுகம் கட்டுவதற்கு நாங்க வந்து பாத்தீங்கன்னா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றாங்க. சிறந்த சரக்கு மற்றும் வர்த்தக போக்குவரத்து நகரமாக இந்த கடலூரை நாங்கள் மாற்றி அமைப்போம் அப்படின்றாங்க. அப்பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம். அது மட்டும் இல்லாம கடலோர பகுதிகளுக்கு வாய்ப்புள்ள இடங்கள்ல சிறிய மீன்பிடி துறைமுகங்கள் கட்டவும் நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கப்பல் கட்டும் துறைமுகம் அப்படின்றாங்க. அதே போல நாம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கப்பல் கட்டி வர்த்தகம் செஞ்சோம், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி அந்த வகையில புதிதாக பெரிய வர்த்தக கப்பல், சரக்கு கப்பல் இதையெல்லாம் கட்டக்கூடிய அந்த தொழில் கூடத்தை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் கப்பல் கட்டும் தொழில் கூடத்தை புதிதாக ஏற்படுத்தும் அப்படின்றாங்க. போக்குவரத்து வரவு, அதாவது தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைத்து துறைமுகங்களுக்கும் சரக்கு பெட்டகங்கள் இருக்குல்ல, அதை எளிதில் எடுத்து செல்லக்கூடிய வகையில சாலை போக்குவரத்து நவீன வசதியுடன் மாற்றப்படும் அப்படின்றாங்க. ஏன்னா அங்க துறைமுகத்துல இருந்து ஏற்றுமதி செய்வது என்பது ஒரு டிபார்ட்மெண்டாக இருந்தாலும் தேக்கு மரத்தை கட்டிவிட்டால் நேராக தனுஷ்கோடி துறைமுக பகுதிக்கு அதுவாயே வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே வந்து அத நீர் போன போக்கிலே அந்த கப்பல் போகும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இவங்க மையப்படுத்துறாங்க. இந்த இயற்கை நீர்வழி பாதை உலகம் முழுவதும் இருக்கு அப்படின்றாங்க. அவற்றை மீளாய்வு செய்து மீண்டும் வந்து இயக்குவதற்கான அந்த வாய்ப்புகளை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு வந்து செயல்படுத்தும் அப்படின்றாங்க. ஆகவே இந்த வானூர்தி, இந்த துறைமுக கொள்கை அப்படின்ற இந்த இரண்டு விடயங்கள் மூலியமா கடல் வளம் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்படும், இதனால் வர்த்தகம் அதிகரிக்கும், இந்த வர்த்தகம் அதிகரித்தால் நாட்டுக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அதே போலதான் வானூர்தியில புதிய வானூர்தி மையங்கள் கட்டப்பட்டாலோ அல்லது புதிய ஓடுதள பாதைகள் ஏற்படுத்தப்பட்டாலோ அதன் மூலியமாகவும் சுற்றுலாவின் மூலியமாகவும் இங்க பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். ஆகவே நாடு சிறந்த செழிப்பான நாடாக பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கு என்னென்ன நடவடிக்கையோ அதை எல்லாமே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றும் என்பதை தான் இந்த விடயங்கள் மூலியமாக நம்மளால தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசியலோடு, நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலியலோடு புதிதாக இந்த நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்தால் நம்மளுடைய தமிழகத்தின் நிலை எந்த அளவுக்கு உயரும் என்பதையும் ஒப்பிட்டு பார்த்து மக்களாகிய நீங்கள் தான் முடிவு செய்யணும் அப்படின்றதுதான் ஒரு உண்மையான விஷயம். நன்றி.